Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைய தினம் சனிக்கிழமை பொதுவான நமது கடகராசி நண்பர்களுக்கான காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்து விஷயங்களும் எப்படி அமைய வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியான தனித்துவமான ராசி பலன்களை நமது கடகராசி நண்பர்களுக்காக இந்த வீடியோவில் வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தரும் அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவித்துக் கொண்டு நமது புதிய சேனல் பேக்கப் சேனலான ஜெயசூர்யா ராசிபலன் சேனலோட லிங்க் வந்து மேலே நான் ஐ பட்டனில் நான் கொடுத்துருக்கேங்க. அந்த லிங்க் நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா அதில் பன்னிரெண்டு விதமான ராசி பலன்களும் நீங்கள் வந்து ஒரே வீடியோவில் பார்த்துக்கலாம். மேலும் உங்களுடைய நண்பர்கள் நெருங்க நெருக்கமானவங்களோட ராசி பலன்களை பார்க்கறதுக்கு அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசி நண்பர்களாக இருக்கீங்கன்னா நீங்கள் ஜெயசூர்யா ராசிபலன் சேனலுடைய லிங்க் வந்து மேலே ஐ பட்டனில் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குங்க. அது ஈஸியாக உங்கள் ராசி பலன்களை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஏதுவாக நாங்கள் சாப்டர் பகுதி கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்கள் நமது கடகராசி நண்பர்களுக்கு எப்படி அமைதுங்கிறதை இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதிங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் பதினோராம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை வாஸ்து தினமாக அமைந்துள்ளதுங்க. வாஸ்து பூஜை செய்து கட்டிடம் கட்டுவதற்கு உகந்த ஒரு நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்றைய தினம் கடகராசி என்பதற்கான கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசியிலேயே சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மாலை ஐந்து மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை சந்திர பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாருங்க. அதன் பிறகு பத்தாம் இடத்திற்கு நகர்ந்து விடுகிறார். ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் தவிர பத்து குடையவன் பதினோராம் இடத்துல உள்ளது நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. குரு செவ்வாய் சேர்க்கை பதினோராம் இடத்துல இருந்து கொண்டு ஐந்தாம் இடத்தை பார்த்து கொண்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் நமது கடகராசி என்பர்களுக்கு எந்த விதத்துல நன்மை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய வகையில நல்ல செய்திகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் உங்களுக்கு புகழ் ஓங்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறப்பான நன்மைகள் காத்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு. அதிலும் குறிப்பாக உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அலுவலக பணியாளர்களுக்கு நீங்க தான் ஒரு மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக இருப்பீங்க. நீங்க வந்து அதிகமான ஒரு புகழை அடையக்கூடிய யோகம் அதன் மூலமாக உருவாகும். நீங்க வந்து மிகச்சிறப்பான நல்ல ஒரு செல்வாக்கை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்க அலுவலக பணிகளில் நீங்க கூடுதலாக நல்ல லாபத்தை பெற முடியும். நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பாராத வகையில மிகப்பெரிய பதவி இல்லாமல் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. அதிகமான பொறுப்புகள் வரும். அதை நீங்க தட்டி கழிக்காம ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் வலுவாக இருக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் நேற்று வரைக்கும் இருந்த சில பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு நல்ல முடிவுக்கு வந்து உங்களுக்கு மன நிம்மதியை உருவாக்கி தரவும் காத்திருக்குங்க.
அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில நீங்க அனுசரித்து போறது இன்னைக்கு நல்லது. நிறைய போட்டிகள் உங்களை சுற்றி இருந்தாலும் அது எல்லாத்தையும் நீங்க சிறப்பாக சமாளிக்க முடியும். எனவே எந்த ஒரு விஷயத்திலையும் பதற்றம் இல்லாமல் நிதானித்து செயல்படுங்கள். உங்களுக்கு வெற்றிகள் உண்டாகும். அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய நபர்களுடைய ஆதரவு, அண்டை வீட்டார் முதற்கொண்டு அனைவருடைய ஆதரவும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். ஆரோக்கியம் சார்ந்த ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு உருவாகும். ஆரோக்கியத்தை எப்படியெல்லாம் மேம்படுத்திக் கொள்ளலாம் என்ற சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். பழைய நினைவுகள் மூலமாக ஒரு விதமான தாமதங்கள் உங்கள் செயல்பாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பழைய சோகமான நினைவுகளை இன்னைக்கு ஞாபகத்துக்கு கொண்டு வரதை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. இந்த தினம் அலுவலக பணிகளில் சாதகமான சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்கள் எந்த விதமான போட்டிகளாக இருந்தாலும் அதெல்லாம் நீங்கள் ஈஸியாக கடந்து வெளியில வர முடியுங்க. சிறந்த ஒரு நாள். நல்ல ஆதரவு வெவ்வேறு வகையில் உங்களுக்கு உயர் அதிகாரிகள் மூலமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நினைச்ச காரியங்கள் நினைத்தபடி முடிக்க முடியுங்கிறதுனால நிறைய காரியங்களை இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்ற பழமொழிக்கேற்ப இப்போ உங்களுக்கு நல்ல சூழ்நிலை இப்போ இருக்குங்க. அது சாதகமாக இருக்குது. இதை நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிட்டு மிகச்சிறப்பான வகையில் நிறைய வெற்றிகளை பெற முடியும். அதற்கான வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறதுனால நீங்க அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் வந்து வருமானம் வரதுக்கு முன்னாடியே செலவுகள் அதிகமாக காத்திருக்கக்கூடிய சூழலில் தான் அமைப்பெறுவீங்க. இருந்தாலும் வந்து நீங்க சிக்கனமாக செயல்பட்டு உங்களுடைய நிதி நெருக்கடியை வந்து நீங்க தவிர்ப்பதற்கு ஒரு பட்ஜெட் போட்டு செலவு பண்றது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு நீங்க நிறைய விதத்துல இருந்து சக்சஸ் பெற முடியும். மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் எல்லாம் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரத்துல பெரிய முன்னேற்றம் வியாபாரிகளுக்கு வந்து சேரும். வியாபார ரீதியாக தன லாபம் இன்னைக்கு அதிக அளவுக்கு வரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களது பொருளாதாரம் கணிசமாக உயரக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு அமைய காத்திருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களது மனம் கொண்ட காதலருடனான காதல் உறவுல இன்றைய தினம் வேற லெவல்ல நீங்க நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அதனால காதல் வாழ்க்கையை இன்னும் இனிமையாக மாறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. காதல் வாழ்க்கையில உங்களது அன்புக்குரியவரிடம் உங்களது உணர்ச்சிகள் எல்லாத்தையும் நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய யோகம் அற்புதமாக இருக்குங்க. இந்த தினம் திருமணமானவர்கள் கடுமையான நடத்தை வந்து உங்க வாழ்க்கை துணை கூட மேற்கொள்ளக்கூடாது. அதனால உறவு பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. அதனால நீங்க உங்க வாழ்க்கை துணையோட பழகும்போது ஒரு தன்மையாக நடந்து கொள்வது ரொம்ப முக்கியம். எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நீங்க யோசிக்கும் போது நீங்க கொஞ்சம் பரந்த மனத்தோட யோசிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து நீங்க எந்த காரியங்கள் செய்தாலும் அதில் இருக்கக்கூடிய விளைவுகளை நீங்க யோசிச்சு தான் செயல்படணும். உங்களுடைய மனநிலையை வந்து தேவை தேவையான வகையில வந்து மாத்திக்கிறது ரொம்ப அவசியங்க. உங்களுடைய யூகங்கள் மூலமாக, அதாவது நீங்க யோசிக்கக்கூடிய சில கெஸ்ஸிங் மூலமாக நல்ல லாபத்தை இன்றைய தினம் பெற முடியுங்கிறதால உங்களுடைய யோகத்தை வந்து நீங்க ஃபைனலைஸா எடுத்துக்கிறது நல்லதுங்க எந்த ஒரு விஷயத்திலையும். மாலை நேரத்துல நண்பர்கள் கூட நீங்க இருக்கும்போது அதிகமான ஆனந்தமும் நல்ல பொழுதுபோக்குகள் நிறைந்ததாகவும் மாலை நேரம் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பயணங்கள்லாம் நீங்க செல்றீங்க அப்படின்னா எங்கேயாவது பயணங்கள் நீங்க மேற்கொள்ளும் போது உங்களுடைய எல்லா ஆவணங்களையும் கரெக்டாக எடுத்துக்கிட்டீங்களா, எந்த இடத்துக்கு போக போறோம், என்ன காரியங்கள் பண்ண போறோம், அந்த காரியங்களுக்கு என்னென்ன தேவை, அந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்க டீட்டெயில்டாக யோசிச்சுட்டு எல்லா விதமான ஆவணங்களையும் நீங்க எடுத்ததுக்கு அப்புறம் தான் பயணங்களை மேற்கொள்ள வேண்டும். அதுக்கு கொஞ்சம் முன்னேற்பாடாக நீங்க நடந்து கொள்வது ரொம்ப முக்கியங்க.
இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். ஏன்னா இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை உங்களை புகழ்ந்து தள்ளுவாருங்க. அந்த அளவுக்கு புகழ் உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணை மூலமாக அதிகரிக்கும். மீண்டும் ஒரு முறை உங்க வாழ்க்கை துணை உங்கள் மீது காதல் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களது தந்தையின் மூலமாக சில பரிசுகள், பாராட்டுகள், வெகுமதிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஸோ உங்கள் தந்தை மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கான கெத்தான சூழ்நிலை இருக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் இன்னும் பெட்டரா மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலராக அது அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்க பிங்க் கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் த்ரீ வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் நீங்க எந்த ஒரு விஷயத்திலும் பதற்றம் இல்லாமல் செயல்படுறது நல்லது. குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் அனுசரித்து போங்க. அதன் மூலமாக நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அட்ஜஸ்ட் பண்ணி போறது ரொம்ப முக்கியங்க. பதற்றம் தேவையில்லை. பூசம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த ஐடியாக்கள் நிறைய உதயமாகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. அலுவலக பணிகள் உங்களுக்கு இருக்க ஒரு சாதகமான சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்டு நல்ல ஒரு வெற்றிகரமான ஒரு வெற்றியை நீங்கள் வந்து உங்களது மதிப்பை வந்து உயர்த்திக் கொள்வதற்கான நடைமுறைகளை வந்து மேற்கொள்ள முடியும். அலுவலக பணிகள் அழகாக மாறும். இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படுவதற்கான ஐடியாக்கள் உதயமாகக்கூடிய ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்க பழைய நினைவுகள், சோகம் தரக்கூடிய நினைவுகளை இன்னைக்கு நீங்க ஞாபகத்துக்கு மருதி கொண்டு வரதை தவிர்ப்பது நல்லதுங்க. ஏன்னா அந்த மாதிரி சோகம் தரக்கூடிய நினைவுகள் மூலமாக ஒரு பிரேக் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். ஸோ அந்த தடையை வந்து நீங்க வந்து மீண்டு வர்றதுக்கு நாளாகிடுங்கிறதுனால நீங்க தேவையில்லாத விஷயங்களை யோசிக்க வேண்டாம். பாசிட்டிவான நேர்மறை சிந்தனைகளோடு செயல்படுவது நல்லது. மேலும் ஏற்கனவே வந்து உங்களுடைய பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகள் குறித்து அதிகமாக யோசிக்கவும் இருக்கிறது நல்லதுங்க. நிறைய போட்டிகள் உங்களை சுற்றி இருக்கும். ஆனால் நீங்க நினைச்சீங்கன்னா எல்லா விதமான போட்டிகளும் கடந்து சிறப்பான வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். ஸோ நீங்க நினைச்ச காரியங்கள் நினைச்சபடி முடியக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்துல மட்டுமில்ல, உங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க முதற்கொண்டு எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு தர ரெடியா இருப்பாங்க. ஸோ அதை நீங்க பயன்படுத்தி கொண்டால் இன்றைய தினம் இன்னும் அழகாக மாறுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா அவர்களும் இந்த வீடியோ பார்த்து பலன் பெறட்டும். மேலும் உங்க கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். அதன் மூலமாக எங்களுடைய வீடியோ குவாலிட்டி இன்னும் அழகாக இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. மறக்காம நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தரும் அன்பர்களுக்கும் இனி தரப்போகக்கூடிய புதிய அன்பர்களுக்கும் எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை rasi palangal எப்படியெல்லாம் அமைய போகுது அப்படின்ற புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful Saturday.